வணக்கம் நண்பர்களே. சிவராத்திரி பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி சிவராத்திரி வருகிறது. இன்றைக்கு இந்த வீடியோ பதிவிடும் நாள் பிப்ரவரி பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இருபத்தி ஆறாம் தேதி சிவராத்திரி வருகிறது. ஒவ்வொரு இந்து பண்டிகைகளுக்கும் ஒரு பெரிய நோக்கங்கள் இருக்கும். மன்னிக்கணும், நம்மை அறியாமல் நம்மை சூழ்ந்திருக்கும் அந்த அமானுஷ்ய உலகம், நாம் இணைந்திருக்கும் இந்த இயற்கையின் சக்தி, அதை நீங்கள் என்ன பெயரிட்டு வேண்டுமானாலும் அழைத்துக் கொள்ளுங்கள். சிவபெருமான் என்றோ, இயேசு பெருமான் என்றோ, நபிகள் நாயகம் என்றோ நீங்கள் அழைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் உங்களுக்கு அந்த இறை சக்தியினுடைய பலன்களை பெறுவதற்கு சில வழிகாட்டு முறைகளை பெரியோர்கள் வகுத்து வைத்திருக்கிறார்கள். அதில் பல மதங்களுக்கு பல்வேறு வகையான நோன்பு விஷயங்கள், உண்ணாவிரதங்கள், பூஜைகள், அந்த நேரகால பூஜைகள், குறிப்பிட்ட நேரங்கள் பூஜைகள் என்று வழிமுறைகள் இருக்கிறது. அந்த வகையில் சிவராத்திரி பூஜையில் நான்கு கால பூஜைகளாக குறிப்பிடுகிறார்கள். முதல் காலம், இரண்டாம் காலம், மூன்றாம் காலம், நான்காம் காலம். இந்த நான்கு காலங்களிலும் நான்கு ஆலயங்களில் நீங்கள் பூஜையில் கலந்து கொண்டால் வெவ்வேறு வகையான நிவர்த்திகள் உங்களுக்கு கிடைக்கும். எப்பொழுதுமே ஒரு பூஜை செய்கிறோம், ஒரு வழிபாடு முறை செய்கிறோம் என்றால் அதில் நமக்கு என்ன பலன் என்பது இந்து மதத்தில் எப்போதுமே குறிப்பிடப்பட்டிருக்கும். அதில் மாற்று கருத்து இல்லை. அது மாதிரி குறிப்பிடப்படாமல் இவர் செய்கிறார் என்பதால் நானும் பின்தொடர்ந்து செய்கிறேன் என்பவருக்கும் அந்த பலன் கிடைக்கும். மன்னிக்கணும். ஆனால் இந்த பலன் நமக்கு கிடைக்கப் போகிறது என்று தெரிந்து நாம் ஒரு வழிமுறை செய்யும் பொழுது இன்னும் கூடுதல் மனம் உறுதி, மன மகிழ்ச்சி உண்டாகும் அல்லவா? அதற்காகத்தான் நான்கு காலங்களிலும் நான்கு கோயில்கள், அருகருகே இருக்கக்கூடிய நான்கு கோயில்கள். இதை பற்றி தான் இந்த பதிவு. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சிவராத்திரி தரிசனத்துடைய நான்கு கால பூஜைக்கும் சிறப்பை சிறப்பை பெற்ற நான்கு ஆலயங்கள் எது? உலக நன்மைக்காக அன்னை உமையவள் சிவபெருமானை பூஜித்து வழிபட்ட புண்ணிய திருநாள் தான் மகா சிவராத்திரி என்று அழைக்கப்படுகிறது. மாசி மாதம் தேய்பிறை சதுர் சதுர்த்தசி அன்று வரும் மகா சிவராத்திரி விரத வழிபாட்டு முறைகளை நந்தி நந்திக்கு சிவபெருமானே போதித்தார். யாருக்கு? நந்திக்கு சிவபெருமான். மகராத்திரி நாளில் இரவு நடைபெறும் நான்கு கால பூஜையில் கலந்து கொண்டு சிவ தரிசனம் செய்து கோடி பிரம்மகத்தி தோஷங்களையும் கிரகங்களால் ஏற்படும் கடுமையான தோஷங்களையும் போக்குகின்றன என்கிறது புராணங்கள். கண்ணப்ப நாயனார் முக்தி பெற்றது மகா சிவராத்திரியின் முதல் கால பூஜையில் பூஜை வேளையில் அப்படிங்கிறனால பக்த மார்க்கண்டேயன் மரணத்தில் இருந்து மீண்டு மீண்டது இரண்டாவது கால பூஜை வேளையில். அர்ஜுனன் ஈசனை தரிசித்து பாசுபதம் பெற்றது மூன்றாம் கால பூஜையில் பூஜை வேளையில். அதேபோல் கைலை ஆதி முனிவர்களான சனகர், சனந்தர், சனாதனர், சனந்த சனத்குமாரர், சுந்தரநாதர், பதஞ்சலி, வியாக்கிர பிரத வியாக்கிரபாதர் மன்னிக்கணும் வியாக்கிரபாதர், சிவயோக மாமுனி ஆகிய எண்பரும் ஞானம் பெற்றது நான்காம் கால பூஜை வேளையில் என்கிறது புராணங்கள். இதெல்லாம் புராணம் சொல்கின்ற பாடங்கள். நாமும் சிவராத்திரியில் நான்கு தரிசன கால புண்ணியத்தை பெற்று நான்கு கால தரிசன புண்ணியத்தை பெற்று மேன்மை அடையும் விதமாக ஒவ்வொரு கால பூஜைக்கும் பிரத்யேக சிறப்பு பெற்ற நான்கு ஆலயங்கள் திருவிடை மருதூரை சுற்றி அமைந்துள்ளன. அவற்றை தான் நாம் திருவிடை மருதூர் எங்கே இருக்கிறது? இன்றைக்கி அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. திருவிடை மருதூரை க கண்டுபிடிக்கிறது கூகுள் கண்டுபிடிச்சி கொடுத்துரும் உங்களுக்கு, நான் சொல்ல வேண்டியதில்லை. ஸோ முதல் காலம் அப்படிங்கிறது சோழ வளநாட்டின் காவிரி ஆற்றினுடைய தென்கரையில் அமைந்த திருத்தலம்தான் தின் மன்னிக்கணும் தென் திருவலாங்காடு. தென் திருவலாங்காடு மயிலாடுதுறை கும்பகோணம் வழியில் ஆடுதுறைக்கும் குத்தாலத்துக்கும் இடையே அமைந்துள்ளது. இது பிள்ளை வரம் தரும் சிவ கஷேத்திரம். இடமும் சொல்லியாச்சு. எங்கே இந்த மயிலாடுதுறை டு கும்பகோணம் வழியில் ஆடுதுறைக்கும் குற்றாலத்துக்கும் இடையில் அமைந்துள்ளது. இது பிள்ளை வரம் தரும் சிவ கஷேத்திரம். சரி, மூலவரின் திருநாமம் அருள்மிகு புத்திரகாமேஸ்வரர். இந்த இதற்கு மூலவர். இங்கு இவரும் இங்கு இங்கு திகழும் புத்திரகாமேஸ்வரர் தீர்த்தமும் பிள்ளை வரமருளும் பொக்கிஷமாக விளங்குகிறது அப்படின்னு புராணங்கள் சொல்கிறது. இந்திராணி, பரதன் என்னும் மன்னன், காஷ்மீர முனிவரின் மனைவி அதிதி ஆகியோர் இங்கு வந்து வழிபட்டு புத்திர பாக்கியம் பெற்றார்கள் அப்படிங்கிற ஒரு ஐதீகம். கழுகு ஒன்றை அழகிய பெண்ணாக்கி சோழ மன்னனுக்கு திருமணம் செய்து வைத்தவன் இங்குள்ள அம்பிகை பண்டார் குழலி அம்மை என்கிறது இந்த கோயிலுடைய புராணம். மகா சிவராத்திரியின் முதல் கால பூஜையின் போது இங்கு வந்து வழிபட்டால் பூர்வ ஜென்ம கர்மாக்கள் நீங்கும். நல்லா புரிஞ்சுங்க. பூர்வ ஜென்ம கர்ம கர்மாக்கள், பூர்வ ஜென்ம என்னவோ ஜென்ம ஜென்மம் நம்ம கர்மாக்களை இழுத்துட்டு வரோம்னு அர்த்தம். பூர்வ ஜென்ம கர்மா கர்மாக்கள் நீங்கும். கண்ணப்பர் சிவ ஐக்கியம் பெற்ற வேலை என்பதால் இவ்வேளையில் வழிபட முக்தியும் மோட்சமும் கிடைக்கும். ஆரோக்கியம் ஆயுள் வேண்டுவோரும் ஆயுள் கண்டம் உள்ளவர்களும் இங்கு வந்து முதல் கால பூஜை தொழுதால் நிச்சயம் பலன் உண்டு அப்படின்னு புராணங்கள் சொல்கின்றன. சரி, முதல் கா கால பூஜையில் கலந்து கொண்டு புத்திரகாமேஸ்வரரை தரிசித்து வழிபட வேண்டும். தொடர்ந்து தெற்கு பிரகாரத்தில் அருளும் யமதர்மனை அர்ச்சனை செய்து வழிபட ஆயுள் பலம் அதிகரிக்கும். இதே வேளையில் இங்குள்ள மங்கள மாந்தியை வணங்கினால் குடும்பத்தில் உள்ள சண்டை சச்சரவுகள், காரிய தடைகள், திருமண தடை, வியாபார தடை, உத்தியோக தடை யாவும் நீங்கி சகல காரிய சித்தியும் உண்டா கிடைக்கும். மயிலாடுதுறையிலிருந்து சுமார் பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த ஆலயம் அமைந்திருக்கிறது. இந்த ஆலயத்துக்கு எப்படி போகணும் என்றெல்லாம் சொல்லிட்டேன். இப்போது இரண்டாம் காலம், இரண்டாம் கால பூஜை. சரி, மங்களம் தரும் பிராண பிராணநாதேஸ்வரர் என்ன இரண்டாம் கால பூஜையின் திருமங்கல திருமங்கலக்குடிக்கு சென்று வழிபடுவதால் பெண்களுக்கு சகல மங்களமும் மாங்கல்ய வரமும் பலமும் கிடைக்கும் என்பது ஐதீகம். இங்குள்ள மூலவர் அருள்மிகு பிராணநாதேஸ்வரர். பிராணநாதேஸ்வரர் தலம் வந்து திருமங்கலக்குடி. அம்பிகை, மங்களாம்பிகை, மங்கள விமானம், மங்கள விநாயகர், மங்கள தீர்த்தம் என பஞ்சமங்கல கஷேத்திரமாக இந்த ஊர் திகழ்கிறது.
சோழ மன்னருக்கு தெரியாமல் இந்த ஆலயத்தின் திருப்பணியை செய்த அமைச்சரின் தலையை வந்து அந்த மன்னர் கொய்து விடுகிறார். இது ஒரு வரலாறு. அமைச்சரின் மனைவி கலங்கி கதறியபடி ஓடி வந்து மங்களாம்பிகையின் பாதம் பணிந்தால் தொடர்ந்து அம்பிகையின் வேண்டுகோளை ஏற்று ஈசன் உத்தரவை உத்தரவை பிறப்பித்தார், உயிர்ப்பித்தார். இதனால் ஈசன் பிராணநாதேஸ்வரர் என்றும் மாங்கல்யம் காத்த தேவி மங்களாம்பிகை என்றும் திருநாமம் கொள்கிறார்கள் என்பது வரலாறு. இப்போ ஜாதக தோஷங்களால் பிரச்சனைகள் எழும் வேளையிலும், உயிராபத்து ஏற்படும் காலத்திலும், கணவர் நோய்வாய்ப்பட்டு அவதியுறும் காலத்திலும் இத்துன்பங்களில் இருந்து விடுபட வேண்டி இந்த அம்பிகையை வழிபடுகிறார்கள் பெண்கள். தொடர்ந்து ஐந்து வெள்ளிக்கிழமைகள் அன்னையின் சன்னதியில் தீபமேற்றி அர்ச்சித்து வழிபடுகின்றனர். அவளின் திருக்கரத்தில் இருக்கும் மாங்கல்ய சரடுகளை பிரசாதமாக பெற்று அணிந்து கொள்கின்றனர். இதனால் பாதிப்புகள் நீங்கும், கணவருக்கு ஆயுள் பலம் கூடும் என்பது நம்பிக்கை. ரைட்டா? அற்புதமான இந்த தலத்துக்கு வந்து இரண்டாம் கால சிவராத்திரி பூஜையில் கலந்து கொண்டால் மங்கள காரியங்கள் தடையின்றி நிகழும், வீண் பழி பாவங்கள் விலகும், திருமகள் கடாட்சம் நிலைத்து நிற்கும். தாமரை பூக்கள் அர்ச்சனை செய்து பாயாசம் படைத்து வேண்டிக் கொண்டால் உங்கள் குழந்தைகள் நற்குணத்துடன் வளர்வார்கள். ஏழேழு தலைமுறையும் சுபிட்சமாக செழித்து வளரும் என்பது தல வரலாறு. தென் திருவலாங்காட்டில் இருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த திருமங்கலக்குடி இருக்குது. இந்த ஆலயங்கள் எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று பக்கம், நான்கு வேளைகளுக்கும் நான்கு ஆலயங்கள். அதை தான் இதில் சொல்லிகிட்டு இருக்கிறேன். சரி, இதில் ரெண்டு வேளை ரெண்டு ரெண்டு கால பூஜை முடிஞ்சுது. மூன்றாம் கால பூஜைக்கு எங்கே வரணும்? திருப்பம் திறம் திருவிடை மருதூர் ஈஸ்வரர். மருதமரம் ஸ்தல விருட்சமாக திகழ அதன் அடியில் சிவபெருமான் எழுந்தருளியதால் பிரசித்தி பெற்ற மூன்று தலங்களை அர்ஜுன கஷேத்திரங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அவை தலைமருது என்று போற்றப்படும் மல்கா மல்லிகார்ஜுனமாகிய சைலம், இடைமருது எனும் சிறப்பு பெற்ற திருவிடைமருதூர், கடைமருதாகிய திருப்புடை மருதூர். திருவிடை மருதூர் வேற, திருப்புடை மருதூர் வேற. இந்த மூன்று தலங்களிலும் அர்ஜுன் வழிபட்டு சிவனருள் பெற்றதாக புராணங்கள் சொல்லுது. அப்போ இவற்றில் திருவிடைமருதூரில் மகா சிவராத்திரி மூன்றாம் காலம் வழிபடுவது மிகவும் விசேஷம். அர்ஜுனன் பாசுபத அஸ்திரம் பெற்றது இந்த வேளையில் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்பாள், திருமால், ருத்ரர், விநாயகர், முருகப்பெருமான், பிரம்மன், அகத்தியர், நவக்கிரகங்கள், இருபத்தேழு நட்சத்திரங்கள் வழிபட்ட கஷேத்திரம். சைவ நால்வர் போற்றிய தலம். கருவூர் தேவர், பரணதேவ நாயனார், பட்டினத்து பிள்ளையார், சே சேக்கிழார் ஆகிய அருளாளர்கள் தொழுத ஊர் இது. மூலவர் அருள்மிகு மகாலிங்க சுவாமி. இக்கோயிலின் கருவறை சுற்றில் ஆண்ட விநாயகர் எழுந்தருளியுள்ளார். இவரே இங்கு வந்து மகாலிங்க சுவாமி வழிபட்டார் என்கிறது தல வரலாறு. அம்பிகை அன்பிற்பிரியாள். ஈசன் இங்கு வந்து தம்மை தாமே பூஜித்து கொண்டு தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் பூஜா விதிகளை கற்றுக் கொடுத்தார். இந்த அற்புதம் நிகழ்ந்ததும் ஒரு மகா சிவராத்திரியின் மூன்றாம் காலத்தில் தான் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் மூன்றாம் வழி கால வழிபாடு இங்கு விசேஷம் என்கிறார்கள். இந்த வேளையில் இங்கு வந்து வழிபட்டால் சகல தோஷங்களும் நீங்கும். வரகுண பாண்டியன், வீரசேனாகிய மன்னர்களின் பிரம்மகத்தி தோஷத்தை போக்கிய தலம். மூன்றாம் காலத்தில் திருவிடை மருதூர், நல்லா பார்த்துங்க, திருவிடை மருதூர் ஈசனுக்கு வில்வம் சமர்ப்பித்து வழிபட்டால் உத்தியோகத்தடை, கணவன் மனைவிக்கு இடையான பிரச்சனைகள், தொழில் நஷ்டம், புத்திர சோகம் ஆகிய பாதிப்புகள் நீங்கும். மன்னிக்கணும். கிரக தோஷங்களும் தீவினைகளும் விலகும். கடன் பிரச்சனைகள் முற்றிலும் விலகும். சுருங்கச் சொல்லின் அமைதியின் மகிழ்வும் அதிகரிக்கும். திருமங்கலக்குடியிலிருந்து நாலு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த திருவிடைமருதூருக்கு. இது மூன்றாம் கால பூஜை சிவராத்திரிக்கு. இப்போ நான்காம் காலம் பொருள் வளம் அருளும் கோமுக்தீஸ்வரர் கோமுக்தீஸ்வரர் கோமு கோமுக்தீஸ்வரர் சாரி மகா சிவராத்திரி நான்காம் காலத்துக்குரியது திருவாடுதுறை திருவாடுதுறை கோமுக்தீஸ்வரர் ஆலயம். ஆதி முனிவர்கள் எட்டு பேரும் ஞானம் பெற்ற தலம் இது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆகவே இங்கு வழிபட்டால் ஞானம் கிடைக்கும், கல்வி கல்வி சிறந்து விளங்கலாம். அருள்மிகு கோமுக்தீஸ்வரர் அருளால் பிறவி கர்மங்கள் நீங்கும். இங்கே மூலவர் சுயம்பு மூர்த்தியாக அருள்கிறார் கோமுக்தீஸ்வரர். அம்பிகை ஒப்பில்லாமலை நாயகி என்னும் கனிவு நாயகி. மன்னிக்கணும். இங்குள்ள கருவறை விமானம் துவைதளம் என்றும் அழைக்கப்படுகிறது. பிள்ளையார் இங்கு துணை வந்த கணபதியாக அருள் பாலிக்கிறார். ஈசனே தோஷம் நீக்கும் மூர்த்தியானதால் இங்கு நவக்கிரகம் கிடையாது. தோஷம் நீக்கிறது ஈசன் அப்படின்றால. திருமுறை ஆசிரியர்களில் ஒருவரும் சிறந்த சிவபக்தருமான திருமாளிகை தேவர் மீது நரசிங்க மன்னன் போர் தொடுத்தான். அப்போது இந்த ஆலய மதில் மீது இல்லை எல்லா நந்திகளையும் உயிர்ப்பித்து போருக்கு அனுப்பி வெற்றி கொடுத்தார் இங்குள்ள ஈசன் என்று ஒரு வரலாறு. ஆகவேதான் இன்றைக்கு இங்கு மதில் மீது நந்தி இல்லை என்பார்கள். இந்த ஈசனை தொழுதால் நமக்கு வரும் பிரச்சனைகளும் தீர்த்தருவாள் மன்னிக்கணும் என்பது நிச்சயம். முப்பது முக்கோடி தேவர்களும் படர் அரசு மரமாக இங்கு நிற்க ஈசன் திருநடனம் புரிந்த தலம் இது. நட இங்கு நடத்தும் நான்காம் பூஜை வேலை என்கிறது புராணம். திருமூலர் ஆண்டுக்கு ஒரு முறை விழித்தெழுந்து மூவாயிரம் பாடல்களை எழுதிய தலம் இது. இங்குதான் சம்பந்தர் தனது தந்தைக்கான வேள்வி நடத்த ஆயிரம் பொற்காசுகள் பெற்றார். ஆக அற்புதமான இந்த தலத்திற்கு சென்று மூன்றாம் காலத்தில் பஞ்சாட்சரம் ஓதி சிவபெருமானை வணங்குவது விசேஷம். இதனால் கல் ஞானமும் கல்வியும் மேம்படும். ஆரோக்கியம், ஆயுள், பொன் பொருள் சேர்க்கை, மணப்பேறு, மகப்பேறு, பதவி உயர்வு, வேலைவாய்ப்பு ஆகிய பேர்கள் கிடைக்கும். உறவு பிரச்சனைகள் நீங்கும், பகை தீரும், தொல்லை நீங்கும் என்கிறார்கள். திருவிடைமருதூரிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த திருவாவடுதுறை இருக்கிறது. இதுதான் நான்காம் கால பூஜை நடந்த இடம். இந்த நான்கு காலங்களிலும் நான்கு ஆலயங்களில் நாம் பூஜை செய்வதால் என்னென்ன பலன் கிடைக்கும், சிவன் என்னென்ன பலன் கொடுத்திருக்கிறார் என்ற புராண வரலாறோடு இந்த பதிவை நான் இட்டிருக்கிறேன். இதை இந்த பதிவை பார்த்தவர்கள் இதை அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புண்ணியமும் கிடைக்கும். இது நான் என்னோடய வீடியோ சேனல் இருக்கா ப்ரொமோஷனுக்காக நான் சொல்லலை. எந்தெந்த தலங்களில் இந்த நான்கு தலங்களிலும் நான் இந்த வீடியோவில் குறிப்பிட்ட நான்கு தலங்களிலும் அந்த மூ நான்கு கால வேளைகளிலும் நான் பூஜை செய்யும்போது அபரிதமான பலன்கள் கிடைக்கும் என்பதை இதுவரை நான் வாசித்தேன். இதை மற்றவர்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இது மாதிரி ஏதாவது வீடியோக்கள் வந்து சேரும். தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் பில் பண்ணி பதிவு பண்ணால் தான் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.